இப்போல்லாம் அந்த மாதிரியான வீடியோக்கள் ஏதாச்சும் பார்க்கணும்னு யாருக்காச்சும் தோணுச்சுன்னா அந்த மாதிரியான வெப்சைட்டுக்கெல்லாம் போகிறதில்ல. அவங்க அதெல்லாம் வந்து சீ இதெல்லாம் வந்து எவன்டா பார்க்குறது, இதை விட இன்னொருத்தர் இருக்கேன் அவன் காட்டுற மாதிரி உன்னால் காட்ட முடியுமா? இருக்கவே இருக்குது இன்ஸ்டாகிராமு. இன்ஸ்டாகிராமுன்ற பேரை கூடிய சீக்கிரம் மாற்றிடுவாங்கன்னு நினைக்கிறேன். காமகிராமு சார். ஆப்பை ஓப்பன் பண்ணால் பூராவே ஓப்பனாகவே நிற்கிறாங்க சார். அதை அந்த மாதிரி வெப்சைட் இருக்காங்க இல்லை, அவங்கெல்லாம் இவங்களை பார்த்து வைக்க போடுறாங்க. சே நம்மளாம் என்னடா கண்டென்ட்டு போடுறான், அவன் கண்டென்ட்டை பாடுறான், பேசாமல் நம்மளும் அவனை மாதிரி ஒன்று ஓப்பன் பண்ணிடலாம், இனிமேல் இதை வச்செல்லாம் பொழப்பு நடத்த முடியாது, பூரா கஸ்டமரையும் அவன் இழுத்துக்கிட்டு போகிறான். அதாவது இந்த ஆப்பு INSTAGRAM ஓப்பன் பண்ணது ஒரு பொழுதுபோக்கு, என்டர்டெயின்மெண்ட்டுக்காக. சில நேரத்தில் இன்ஃபோர்டைன்மெண்ட்டாகவும் அது வந்து யூஸ் ஆகுது. ஆனால் இப்போ பூராவுமே ஒரே எழுச்சி மயமாகவே நிற்கிது. நீங்கள் அதாவது நீங்கள் பார்க்குறது, சில பேர் சொல்லுவாங்க நீ பார்க்குறது தான் உனக்கு ஃபீடாக வரும்ன்ட்டு. ஒரு ஃபீடு உள்ளே வர்றப்ப அதை பார்க்கத்தான் செய்வேன். அதை பார்க்குறப்ப என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதே மாதிரி கண்டென்ட்டை அள்ளி கொண்டாந்து கொட்டுவேன். ஓப்பன் பண்ணாலே உங்களுக்கு இந்த தாயத்து கட்டி விட்டுற மாதிரி கிரு கிரு கிருன்னு ஆகிடுறேன். அப்படித்தான் அவங்க இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இதில் எக்ஸ்ட்ரீமாக இன்னொன்று என்ன போயிடுச்சு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி கிளாமர் கண்டென்ட் மட்டும் பண்ணிகிட்டு இருந்தவங்க இப்போ கட்டில் கண்டென்ட்டு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே. இப்போ யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில் இதிலெல்லாம் வந்து இந்த விஷயத்தை பண்ண முடியாது, அதில் பயங்கரமான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. ஆனால் இன்ஸ்டாகிராமில் எந்த விதமான ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. இன்னொரு மேக்ஸிமம் ஒரு அஞ்சு வருஷம் போச்சுன்னா அது முழுக்க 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 அது ஒரு பான் பிளாட்ஃபார்மாகவே மாறிடும்னு வைங்களேன். இதில் என்ன கொடூரமான ஒரு விஷயம்னா, இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு மாதிரி ட்ரிப்ளெக்ஸ் படங்கள்லாம் வந்து ரொம்ப, அதாவது தேட்டருக்கு போய் துண்டை போட்டுக்கிட்டுலாம் பார்ப்பாங்க. வீட்டில் யாரும் இல்லாத நேரமாக பார்த்து சிடி வாங்கி வச்சு பார்ப்பாங்க. அவ்வளோ அதாவது என்னென்னா வெளியில் தெரிஞ்சால் வெக்கக்கேடு. ஆனால் இப்போ அது எல்லாமே ரொம்ப ஈஸியாக எல்லா இடத்துக்கும் எல்லா விதமான ஆட்களுக்கும் போய் சேருது. வயசானவங்கலேருந்து வயசுக்கே வர என்னன்னே தெரியாதவங்க ஓப்பன் பண்ணால் பூரா அந்த கண்டென்ட்டு தான். இதில் இந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலி இருக்குல்ல, கப்புள்ஸு, இப்போ ரீசெண்டாக எமர்ஜ் ஆகிட்டுருக்கு. அவங்க அத்தனை பேரும் இப்போ ரொம்ப ஈஸியாக, ஏன்னு எவன்டா கஷ்டப்பட்டு உழைக்கிறது, கஷ்டப்பட்டு உழைச்சா எப்போ காசை பார்க்குறது, எப்போ நினச்சபடி வாழ்க்கையை அனுபவிக்கிறது. அதுக்காக என்ன பண்ணிட்டாங்க எல்லாருமே இப்போ இதில் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்க்குறவங்களை பற்றி பிரச்சனையே இல்லை, காட்டுறவங்களை பற்றி தான் பிரச்சனை. ரொம்ப நார்மலைஸ் ஆகிட்டு இருக்கு. ரொம்ப அடுத்தடுத்து ஏன் என்ன பிரச்சனை அப்படின்னா, இவங்க எவ்வளோ உழைச்ச இந்த சூரியவம்ச படத்தில் வர மாதிரி ஒரே பாட்டில் ஃபேமஸ் ஆகிற மாதிரி ஒரே ஷார்ட்டில், அதாவது இந்த வீடியோ ஷார்ட் இருக்கு இல்லையா, அதில் ஃபேமஸ் ஆகிறாங்க. ஃபேமஸ் ஆனது மட்டும் இல்லாமல் அது மூலியமாக பயங்கர இன்கமும் உள்ளே வருது. அதாவது இந்த கப்புள்ஸை ஃபாலோ பண்ணுறவங்க இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கண்டென்ட்டு தான். ஆனால் அதை பார்க்குறதுக்கு பல பேர் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த ஆட் கம்பெனிஸ் விளம்பரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அள்ளி கொடுக்குறாங்க. அது மூலியமாக இவங்க அதை இந்த சைடு இருக்கிறத விட்டு விட்டு இது மூலியமாக வர அந்த வருமானம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த சொகுசு வாழ்க்கைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, பணம் தேவை, காசு தேவை. ஆனால் அது அந்த காசை எப்படி வருதுன்றது முக்கியம் இல்லை, காசு வருதான்றது தான் முக்கியன்ற ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. இப்போ கூட அந்த ரெண்டு மூணு கேரளா கப்பல் வரிசையாக கார் வாங்கி போஸ்ட்டை போட்டு ஃபேமிலியோடு போடுறாங்க. குழந்தை வேறு இருக்குது, அவங்க மாமனார் அப்பாவான்னு தெரியல, எல்லோரும் இருக்காங்க. காரு வாங்கிட்டோம். எல்லாருக்கும் அதை பார்க்குறப்ப என்ன மயிர வாழ்க்கை நம்ம வாழலாம், அப்படி அப்படி மானத்தை வச்சுக்கிட்டு உள்ளே வச்சுக்கிட்டு அப்படி அது இருந்தால் என்ன இல்லைன்னா என்ன, எல்லாருக்கும் ஒரு ரோல் மாடலாக இது போயிட்டுருக்கு. ரொம்ப டேஞ்சரஸான ஒரு விஷயம். இதை கண்ட்ரோல் பண்ணலை அப்படின்னா இது கண்டினியூவேஷன் ஆகும். இன்றைக்கி வரும் அஞ்சு ஆறுன்னு இருக்கிற கப்புள்ஸ் நாளைக்கு ஐநூறு ஆயிரம்னு மாறி பூராவுமே இதே பிஸ் குடிசை தொழில் மாதிரி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க சார். ஏன்னா அவங்க அந்த அந்த கடையில் அந்த ரெஸ்பான்ஸு, அது மூலியமாக கிடைக்கிற அந்த ரெவன்யூ, செலிப்ரிட்டி ஆகிட்டாங்க. இது ஃபாரின் மாடல். அதில் ஃபாரினில் பான் வீடியோஸில் இருக்கிறவங்க அது ஒரு தனி இண்டஸ்ட்ரி. அவங்கள அந்த ஊருக்காரங்க நல்லா மதிப்பாங்க. ஆனால் இப்போது எனக்கு ஒரு விஷயம் புரிய மாட்டேங்குது, இவங்க இதெல்லாம் ரொம்ப ஓப்பனாக பண்ணிட்டு எப்படி அக்கம் பக்கத்து வீட்டில் இருப்பாங்க, சொந்தக்காரங்க இருப்பாங்க, குழந்தை ஸ்கூலுக்கு போவோம், ஸ்கூலில் படிக்கிறவங்க பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங்ப்பா ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், இதை எப்படி பண்ணுவாங்க, காசு மட்டும் இருந்துட்டால் போதும் அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்கு பயங்கரமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை எப்படி கண்ட்ரோல் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா இது ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு இப்போ போயிருச்சு. இது மூலியமாக அப்கமிங் அந்த இருக்காங்க பார்த்தீங்களா, உண்மையில ரொம்ப கஷ்டப்படுறவன் என்ன பண்ணுவான், சரி கடந்துட்டு போகுது போ, என்ன இப்போ சுற்றி இருக்கிறவன் என்ன நினச்சா நமக்கு என்ன, அவங்க நமக்கு சோறா போட போகிறாங்க, இல்லை நாளைக்கு ஒரு ஆஸ்பத்திரி போய் படுத்தோம்னா நமக்கு வைத்தியம் பார்க்குறதுக்கு காசு தான் கொடுக்க போகிறாங்களா, நாம் எ நாம் நல்லா இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு அத்தனை பேரையும் கொண்டு வர்றாங்க. It's become very usual. யாருக்கு எந்த விதமான ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லை, யாருக்கு எந்த விதமான அதாவது இது மரியாதை மானம், அதாவது லைஃப் ஸ்டைல்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த லைஃப் ஸ்டைலை ரொம்ப ஒர்ஸ்ட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணி காமிச்சிக்கிட்டு இருக்காங்க.
முக்கியமாக தடம் மாறுறது ரொம்ப ஈஸி சார். கிட்டத்தட்ட இதுவும் ஒரு விதமான பாலியல் தொழில் தான். ஒரு விதமான இதுதான் நேரடியான ஒரு பாலியல் தொழில். என்ன வெளி கஸ்டமருக்கு கிடையாது, ஒன்லி அவங்களாம் ஆடியன்ஸ். நமக்கு இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நல்லதுக்கு இல்லை. இதை தயவு செய்து யாரும் ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிட்டு போய் தொலைஞ்சிடாதீங்க. முக்கியமாக பிள்ளைகள்லாம் இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக ரீச் ஆகிற அளவுக்கு இப்போ கொண்டாந்து விட்டாங்க பிள்ளை. ஏன்னா இப்போயே அது மனசுகளுக்குள்ளே இதையெல்லாம் கொண்டு போய் வச்சுட்டேன்னா அதுகளுக்கு ஒன்றுமே இருக்காது. அப்புறம் எந்த விதமான ஒரு குற்ற உணர்ச்சியும் இப்படிலாம் பண்ணுறது தப்பு அப்படின்னு சொன்னால் அதை ஏற்றுக்கிற ஒரு மனப்பக்குவமும் இருக்கவே இருக்காது. தேவை காசு கிடைக்குதா இல்லையா, அதனால் தேவையில்லாமல் என்ன சொல் சார். நிறையா பேர் இப்போ அதில் இருக்காங்க, டைலமோலையே இருக்கிறாங்க. பண்ணலாமா வேண்டாமா பண்ணி ஒரு தடவை இறங்கிட்டாங்க. ஏன்னா இப்போ இவங்க அதை எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறாங்கன்றதை பேஸ் பண்ணி தான் இருக்குது. இவங்க ஒரு கம்யூனிட்டியை இப்போ க்ரியேட் பண்ணுறாங்க. தனியாக இருந்தால் தானே தப்பாக பேசுவ. இப்போ இந்த ப்ரைடு வாக்குன்னு ஒன்று கிளம்பி இருக்குல்ல, உண்மையிலேயே அதே மாதிரி தனியாக இருக்கிறப்ப தப்பாக தெரியும், கூட்டமாக இருக்கிறப்ப அது ஒரு கல்ச்சராக மாறிடும். அந்த கல்ச்சருக்கு தான் இப்போ எல்லாரையும் வந்து மண்டையை போட்டு கடாஞ்சிக்கிட்டு இருக்காங்க. தயவு செய்து யாரும் அதில் போய் விழுந்துடாதீங்க.